இப்போ வந்து நம்ம பாவாடை சட்டைக்கான மெஷர்மெண்ட் பார்க்குறோம். ஓகேங்களா? கொஞ்சம் கிட்ட வந்துக்கோ, திரும்பமா. ஃபஸ்ட்டு ஷோல்டர் போகிறோம். ஷோல்டர் என்ன பண்ணணும்னா இங்கே போன் பாயிண்ட் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் பெரியவங்களுக்கு எடுத்தாலும் சரி சின்னவங்களுக்கு எடுத்தாலும் சரி அவங்களோட இந்த ஷோல்டர் போன் பாயிண்டில் வச்சு தான் நீங்கள் அளக்கணும். அந்த போன் எங்கே இருக்குன்னு தெரியலனா இந்த அக்கில் இப்படி கை வச்சு இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும் அது எந்த இடம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இந்த ஃப்ரண்ட்டு திரும்பிடாமா, இந்த பாருங்க, இந்த அக்கில் இப்படி கை வைக்கணும். நீ அப்படி திரும்ப இப்படி கை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த போன் இருக்க இடம் அந்த ரவுண்டுக்கு கரெக்டாக தெரியும். ஓகேங்களா? அங்கே தான் அளந்து எடுக்கணும். ஓகேவா? இப்போது நம்ம அந்த டேப் வச்சு அளக்கலாம். இந்த போன் இருக்க பாயிண்டில் வச்சு இங்கே வரைக்கும் எவ்வளோ வருதுன்னா அவங்களுக்கு பதிமூணு வருது. சாரி பதினொன்றரை. ஓகேங்களா? பதினொன்றரை வருது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஆம்ஹோல் அளவு, இந்த கை ரவுண்டு இப்படி வச்சு டேப் அப்படியே ரவுண்டு சுற்றி எடுத்துக்கோங்க. இருங்க, அந்த பக்கம் வச்சு தெரியுமா? இது கரெக்டாக கை கீழே போடுறேன். கையை இப்படி தூக்க சொல்லிட்டு கை கீழே போட்டுக்குமா. இப்போ இப்போது இந்த ரவுண்டு இங்கே கரெக்டாக டேப் வச்சு ரவுண்ட் பண்ணும் போது என்ன ரவுண்டு இங்கே பார்த்துக்குங்க, பத்தே கால் வருது. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் அளக்கணும். அதே மாதிரி அவங்களோட பாடி சுற்றளவு, சின்ன பசங்கன்றதுனால அவங்களுக்கு செஸ்ட் எதுவும் இருக்காது, அதனால பாடி சுற்றளவு ஒரே சேமாக தான் இருக்கும். ஓகேவா? இந்த அக்கிள் பாயிண்ட்லேருந்து ஒரு பாடி சுற்றளவு எடுக்கிறேன். டுவெண்ட்டி ஃபைவ் வருது. நெக்ஸ்ட்டு சென்டரில், அதாவது பெரியவங்களுக்கு எடுக்கிறீங்கன்னா அவங்களுக்கு டாப்ஸு அந்த பஸ்ட் ரவுண்ட் வரும் இல்லையா, அங்கேருந்து அந்த அளவு சொல்கிறேன் இப்போ நான். அது டுவெண்ட்டி த்ரீ அண்ட் ஆஃப். ஓகேவா? நெக்ஸ்ட் இடுப்பில் கையை வைக்க சொல்லுங்கள். இடுப்பில் கை வைடாமா? ம் அவங்கள இடுப்பில் கையை வைக்க சொல்லிட்டு இடுப்பு ரவுண்ட் அளக்கணும். ஓகேங்களா? இங்கே வருது, கை எடுத்துக்கணும் நான். ஏன்னா இடுப்பு எங்கே இருக்குன்னு தெரியலன்னா இடுப்பில் கையை வைக்க சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அளவு. அவங்க ரெடி அளவு கரெக்டாக எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம அதுக்கு ஈஸ் கொடுத்து தச்சுக்கலாம். ஓகேவா? இவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் வருது. அதே மாதிரி பாவாடை சட்டைக்கான உயரம், இந்த ஷோல்டர்லேருந்து அந்த சட்டை நீங்கள் எங்கே போடுவீங்களோ அது வரைக்கும் எடுத்துக்கோங்க அளவு. ஓகேங்களா? இவளுக்கு இந்த சட்டை உயரம் வந்து நான் பதினேழு வைக்கிறேன். ஓகேங்களா? சப்போஸ் கொஞ்சம் ஷார்ட்டாக போடுவாங்கன்னா பதினஞ்சு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு பதினஞ்சே போதும். இவங்களுக்கு வந்து பதினஞ்சே போதும். இன்னும் ஷார்ட் பண்ணுவீங்கன்னா ஒரு பதிமூணு இல்லை பதினாலு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஷோல்டர்லேருந்து.
நெக்ஸ்ட் இப்போ நம்ம வந்து பாவாடைக்கான அளவு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ பாவாடை பாப்பா எந்த இடத்துல போடுவா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து டேப் வச்சு அளந்துக்கோங்க. கரெக்டாக கொஞ்சம் கீழே இறக்கமாக போடுவாங்களா மேலே தூக்கி போடுவாங்களான்னு சொல்லிட்டு பார்த்து அந்த இடத்துல அளந்துக்கோங்க. இவளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் வருது. அதே மாதிரி சீட் அளவு, சப்போஸ் நம்ம பேண்ட்டு ஜட்டி இந்த மாதிரிலாம் தைக்கிறதுக்கான சீட் அளவு அதுக்கும் நான் சொல்லிடுறேன். அதுக்கு தான் இந்த சீட் அளவு தேவைப்படும். அது வந்து இருபத்தாறு சீட் அளவு இங்கே தான் எடுக்கணும் கரெக்டாக. நெக்ஸ்ட்டு அந்த ஸ்கர்ட்டு வந்து உயரம், அந்த பாவாடை எங்கே கட்டுவாங்களோ கரெக்டாக
நிமிர்றேன் நிமிரு.
நீ ஸ்ட்ரெயிட்டா பாரு.
பாவாடை எங்கே கட்டுவாங்களோ அந்த இடத்துல இருந்து நம்ம அளக்கணும் கரெக்டாக. இங்கே இங்கே பிடிச்சிக்கிடாம அப்படியே பிடி.
நீ நிமிரு.
இந்த உயரம் வந்து அவங்களுக்கு பாவாடை இது வரைக்கும் நம்ம கீழே இறக்கமாக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
நீ ஸ்ட்ரெயிட்டா பாருடி, ஸ்ட்ரெயிட்டா பாரு.
முட்டி கீழே.
ம் ஓகே. இங்கே பாவாடை போடுவாங்களா, அதனால் இங்கேருந்து அளந்துக்கிறோம். ஓகேவா? இந்த முட்டிக்கு கீழே வந்து அளவு எடுத்துக்கோங்க. இருபத்தி எட்டரை வருது. இந்த பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே பெறலாமல் இங்கே வரைக்கும் எடுத்துக்கிறேன். இருபத்தி எட்டரை வருது. இதுதான் நம்ம பாவாடை சட்டைக்கான அளவு. ஓகேங்களா? கை அளவு பார்த்தீங்கன்னா நம்ம கை அளவு எந்த எப்படி எந்த அளவு தைப்போமோ அது வரைக்கும் இந்த பாப்பாவுக்கு இவ்வளோ தூரம் தைக்கலாம். பஃப் கைனா நம்ம இவ்வளோ தூரம் வைப்போம். ஓகேங்களா? அதனால இந்த அளவு எடுத்துக்கோங்க.
அது என்ன எது இல்லை, போன்லேருந்து அது எந்த
இப்போ பாப்பாவுக்கு பஃப் கை வைக்கிறீங்க அப்படின்னா இந்த அளவு போதும். ஓகேங்களா? இந்த அளவு போதும் பஃப் கைனா. கொஞ்சம் பெரிய கைனா இந்த பக்கம் வச்சுக்கோங்க. முக்கா கைனா இந்த இந்த இடம். ஓகேங்களா? இந்த இடம் அளந்துக்கோங்க. அப்படி ஃபுல் கை வேணும்னா இங்கே. ஓகேங்களா? நான் இப்போ டேப் வச்சு அளந்து காட்டுறேன். இப்போது இவ ஷோல்டர் அளவுலேருந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. பாப்பாவுக்கு பஃப் கைனா ஒரு நாலு இன்ச்சு எடுத்துக்கலாம்.
நீயே வச்சுக்கோ, நான்
நெக்ஸ்ட் அதே கொஞ்சம் இந்த கை அளவுன்னா எவ்வளோ வருது பார்த்துக்கோங்க. ஏழே கால் வருது. ஓகேங்களா? இந்த கை அளவு. சப்போஸ் நீங்கள் முக்கா கை இங்கே வைக்க போகிறீங்க, அதாவது இந்த எல்போக்கு அப்புறம் இந்த எல் இந்த முட்டிக்கு அப்புறம் வைக்க போகிறீங்க அப்படின்னா பாப்பா கையை இப்படி மடக்க சொல்லிட்டு, ஓகேங்களா, அதுக்கப்புறம் தான் நீங்கள் அளக்கணும். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக எடுத்தீங்கன்னா, ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் தச்சிட்டிங்கன்னா இந்த இடம் வந்து மடக்கும் போது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் இப்படி கையை இப்படி மடக்க சொல்லிட்டு தான் எடுக்கணும். இங்கேருந்து டேப் வச்சுட்டு இவ்வளோ தூரம் அளந்துட்டு நெக்ஸ்ட்டு இந்த கையை என்ன இப்படி திருப்பிக்கோங்க. டேப்பை இங்கேருந்து இப்படி திருப்பின மாதிரி எடுங்க. ஓகேங்களா? பன்னெண்டு வருது. சப்போஸ் ஃபுல் கைனாலும் இங்கேருந்து பதினஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி மடக்கி தான் எடுக்கணும். அவங்களோட ஃப்ரண்ட் ஹைட் நெக் வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு இங்கேருந்து பார்த்துக்கோங்க. இவங்களுக்கு ஒரு மூன்றரை வச்சா போதும். ஓகேங்களா? மூணு வைக்கலாம்.
மூணு நீங்கள் அளவு வைக்கிறீங்கன்னா தைக்கிறது மூணு மூணே கால் வச்சுக்கலாம் அளவு ஃப்ரண்ட் ஹைட்டு. ஓகேங்களா? ரொம்ப வச்சிங்கன்னா இறக்கம் வந்துடும். மூணு இல்லை மூணே கால் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தைக்கிறது போக மூன்றரையில் வந்து நிற்கும் அந்த அளவு. ஓகேங்களா? பேக் வந்து பேக்கும் அதே தான் சேம் ஃப்ரண்ட்டில் வைக்கிறதே வச்சுக்கோங்க. மூணு அளவு வச்சுக்கோங்க. ஓகேவா?